வணக்கம். இன்றைய வானிலை தகவல். தமிழகத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்குன்னு அப்போ நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களுக்குன்னு பார்க்கலாம். வானிலையை முழுமையாக கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஒரு மிதமான மழை பெய்யக்கூடும். வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றைய வானிலையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மழையை பொறுத்தவரை ஒரு மிதமான மழை பெய்யக்கூடும். தென் தமிழகத்தில் காற்றுடைய வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் அந்த காற்றுடன் வேகம் அதிகரிக்கக்கூடும். மழையானது ஒரு லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே போல வட தமிழக உள் மாவட்டங்களில் இரவு நேரத்தில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். கடந்த அடுத்த மணத்தில் பதிவான மழையளவு நீலகிரி மாவட்டம் 16 சென்டிமீட்டர் பதிவிற்கு, கோயம்புத்தூர் மாவட்டம் 5 சென்டிமீட்டர் பதிவிற்கு மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் 1 சென்டிமீட்டர் பதிவிற்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா தமிழக கடலோர பகுதிகளில் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் பலத்த காற்று 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.